கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். கர்த்தருடைய கை குறுகவில்லை. இன்னைக்கு வாக்குத்தத்தம் இதுதான். இந்த சந்தோஷமான வார்த்தையோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாயிருக்கும். கர்த்தருடைய கை குறுகவில்லை. கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என்னுடைய வார்த்தையின்படி தான் நடக்கும். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையின்படி தான் உங்களுக்கு நடக்கும் பாருங்க. ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு இறைச்சி கிடைக்காதா, எங்களுக்கு இறைச்சி வேணும்னு சொல்லி தங்களுடைய கூடாரங்களுக்கு முன்பாக நின்று அழுதுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஆறு லட்சம் பேருக்கு மேல இருந்திருக்கிறாங்க. மோசே கிட்ட போய் அழுகுறாங்க, எங்களுக்கு கறி வேணும், எங்களுக்கு கறி சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க பாருங்க. அந்த நேரத்துல கர்த்தர் கொடுத்த ஐடியாவை பாருங்க, எப்படி அவங்க கறி சாப்பிட்டாங்க. ஆறு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேருக்கு எப்படி சமைக்கிறது, வனாந்தரத்துல எங்க அடுப்பு போடுறது, எத்தனை காரியங்கள் இருக்கு சமைக்கிறதுக்கு. ஆனா கர்த்தர் ரெடிமேடா அவங்களுக்கு கொடுத்தாரு. கர்த்தருடைய கை குறுகவில்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். எண்ணாகமம் பதினொன்று ப பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை வாசிக்கிறேன். நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். உங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே. ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். நீங்கள் ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, இருபதாவது வசனம், ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போக மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் அழுதது கர்த்தருடைய பார்வையில அவ்வளோ அவருக்கு துக்கமா இருந்துச்சு. இந்த ஜனங்களுக்கு எத்தனை நன்மைகளை செய்தாலும் ஒவ்வொரு முறையும் என்னை இப்படி துக்கப்படுத்துறாங்களேன்னு ஆண்டவருக்கு ரொம்ப துக்கம் பாருங்க. நம்மளும் இதே மாதிரிதான் கர்த்தர் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நன்மைகளை செய்து ஆபத்துல நம்ம அவரை நோக்கி கூப்பிடுறோம், அவர் உடனே உதவி செய்து நம்மளை விடுதலையாக்குறாரு.
அடுத்த முறை திரும்பி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மறந்துடுவோம். கர்த்தர் போன முறை எப்படி நம்மளுக்கு உதவி செய்தார் அப்படிங்கிறத மறந்துடுவோம் பாருங்க. மறந்துட்டு திரும்பவும் ஒரு முறுமுறுப்பு. பிரியமானவர்களே, விசுவாசிகளாகிய நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் நன்றியுள்ள இருதயத்தோடு நிரம்பி இருக்க வேண்டும். கர்த்தர் போன முறை எப்படி நம்மளை காப்பாத்தினாரு, அதே தேவன் இன்றைக்கும் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அன்னைக்கு செய்த தேவன் இன்றைக்கும் செய்வார். ஆயிரம் ரூபாய்க்கு செய்தவர் பத்தாயிரத்துக்கும் செய்வார், ஒரு லட்சத்துக்கும் செய்வார், ஒரு கோடிக்கும் செய்வார். அந்த அளவுக்கு நம்மளுடைய விசுவாசம், நம்மளுடைய மனது விசாலமாகும் போது, விசுவாசம் அதிகரிக்கும் பொழுது எத்தனை கோடி ரூபாயும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அந்த விசுவாசத்தை அடைவதற்காக தான் ஒவ்வொரு நாளும் இப்படி வார்த்தைகளை நம்ம படித்து அதை தியானித்து விசுவாசிக்க பழகி கொள்ளணும் பாருங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். ஒவ்வொரு முறையும் இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணி வரேன். ஓ, இந்த முறை ஆண்டவர் இப்படி உதவி செய்திருக்கிறார். திரும்பவும் அடுத்த தேவை வரும்போது நம்ம வார்த்தைகளை விசுவாசித்து விசுவாச அறிக்கைகளை, கர்த்தாவே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், உங்களுடைய கை குறுகவில்லை. எந்த காரியமானாலும் சரி, பணத்துக்காக மாத்திரம் நான் சொல்லலை, எந்த ஒரு தேவையானாலும் சரி, சுகமானாலும் சரி, நம்ம வேலையை வேலை செய்கிற இடத்துல ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் பிரச்சனை, ஊழியத்தில் பிரச்சனை, எதுக்காக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கை குறுகவில்லை. அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கு. நம்மளுக்கு உதவி செய்யும்படியாக அவர் நமக்குள்ளாக தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆபத்துல நம்ம அவரை நோக்கி கூப்பிடலாம். பலவீனத்துல உதவி செய்யும்படியாக ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளோ நல்ல தேவன் பாருங்க. நான் உங்களை தனியே இருக்க விடவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம தனியா இருக்கிறதே இல்லை. ஒவ்வொரு முறை நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உதவி செய்கிற தேவன். அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு? முறுமுறுக்காதீங்க, முறுமுறுக்காதீங்க, என்னுடைய கை குறுகவில்லை அப்படிங்கிற பாடத்தை இன்னைக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் இல்லை, ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிடுவீங்க. அது வந்து உங்க மூக்கால வந்து புறப்படுற வரைக்கும் நீங்க அவ்வளோ இறைச்சி சாப்பிடுவீங்க. அப்படி நான் கொடுக்குற தேவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மோசே கிட்ட சொல்றாரு, நீ எழுபது பேரை கூப்பிட்டுக்கோ, எல்லாரும் கூடி பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, அப்ப நடக்கிற காரியத்தை பாரு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி எழுபது பேரை மோசே கூட்டி எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அப்ப நடந்தது பாருங்க, முப்பத்தி ஓராவது வசனம், எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தொன்று.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. காடைகள், அவ்வளோ காடைகள் வந்து விழுந்திருக்கு ரெண்டு முழ உயரத்துக்கு. அவ்வளோ காடை கறி பாருங்க. அது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ருசியாக இருக்கும்னு. நான் சாப்பிட்டதில்லை, எனக்கு தெரியலை. முப்பத்தி ரெண்டாவது வசனம், அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். காடைகளை சேர்த்து வச்சு அவ்வளோ சாப்பிட்டாங்க பாருங்க. அப்படி ஆண்டவர் வந்து அபரிமிதமாய் கொடுக்கிற தேவன். ஒவ்வொரு கூடாரத்துக்கு முன்னாடி ஒன்னொன்னு போடுறேன், ஒரு குடும்பத்துக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஆண்டவர் செய்யவே இல்லை. எல்லாத்துக்கும் பாருங்க. இன்னைக்கு நான் ஒரு சகோதரியோட பேசிட்டு இருந்தேன். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் எல்லார் மேலும் தம்முடைய நீதியுள்ள சூரியனை அவர் உதிக்க பண்ணுகிற தேவன். அவர் நல்லவர் பிரியமானவர்களே. அவர் பாரபட்சம் பார்க்காத தேவன். அவர் அவ்வளோ நல்ல தேவன். அத்தனை பேருக்கும் எல்லா கூடாரங்கள் முன்னாடியும் பாளையத்தை சுற்றிலும் ரெண்டு முழ உயரத்துக்கு அவ்வளோ காடைகள் கிடந்துருச்சு. இந்தாங்க, நீங்க அழுதீங்களே எங்களுக்கு கறி சாப்பிட வேணும்னு, உங்க மூக்குல வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் காடைகளை சமுத்திரத்திலிருந்து புறப்பட பண்ணார். சமைக்க வேண்டாம், வேலை செய்ய வேண்டாம், பாத்திரம் விளக்க வேண்டாம், ஓ கறிகளை சுத்தம் பண்ண வேண்டாம், எல்லாமே ஆண்டவர் செய்து அனுப்புனார். பெரிய இவ்வளோ வருஷம் ஆயிருச்சே, இத்தனை நாட்கள் ஆ ஆயிருச்சே, இவ்வளோ நாள் எப்படி காத்திருக்கிறது அப்படின்னு நினச்சி ஏங்கி கொண்டிருக்கீங்களா? நீங்க எவ்வளோ நாள் காத்திருந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் சடுதியில உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். காத்திருந்த காலமெல்லாம் ஒண்ணுமே இல்லாம மறைந்து போற அளவுக்கு அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க இவ்வளோ நாள் வீணாச்சுன்னு நினைக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது. நம்ம வார்த்தைகளை விசுவாசித்து வார்த்தைகளை நம்பி அவர் மேல விசுவாசமா இருக்கும் பொழுது அவர் எல்லாத்தையும் சடுதியில செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். சமைக்கிற நேரமெல்லாம் மிச்சம், விளக்குற நேரம் மிச்சம், வேலை செய்யற நேரம் மிச்சம், ரெடிமேடா வந்து கிடைக்குது பாருங்க. இதுதான் கர்த்தருடைய கை பிரியமானவர்களே. இன்றைக்கு அவருடைய கரத்தை குறித்து பார்த்துக்கிட்டீங்களா? இது எப்படி நடக்கும்? இது கறிக்கு ஓகே, எனக்கு வேலை விஷயமா என்ன, எனக்கு பணம் இவ்வளோ தேவை இருக்கே, இதுக்கு என்ன, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கை குறுகவில்லை. இன்னொரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை காட்டுறேன் பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் மூணாவது அதிகாரம். இந்த வசனத்தையும் இன்றைக்கு மறக்காதீங்க.
எவ்வளோ ஒரு அற்புதமான வசனம்னு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனம் பாருங்க. கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மழையே இல்லாத காலம், நீங்க காத்தையும் பார்க்க மாட்டீங்க, காத்தும் வராது மழையும் வராது. ஆனா நீங்க பள்ளத்தாக்க வெட்டுங்க. கர்த்தர் சொல்றாரு பாருங்க, நீங்க பள்ளத்தாக்க வெட்டுங்க, இந்த பள்ளத்தாக்கெல்லாம் தண்ணீர்னால நிரப்பப்படும். ஆனா காத்தும் இருக்காது, மழையும் இருக்காது. நேத்தே சொன்ன, கர்த்தருக்கு எந்த ஒரு ஏதும் தேவையில்லை, கற்பம் கூட தேவையில்லை. ஆனா அவர் பிள்ளையை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? அதுதான் கர்த்தர். பாருங்க பதினெட்டாவது வசனம், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். பிரியமானவர்களை, நம்ம விசுவாசிக்க பழகிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நம்மளுக்கு ஒரு இனிமையான ஒரு ஜேர்னி ஆயிரும் பாருங்க. அந்த விசுவாச பாடம் அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அழுக வரும், கோபம் வரும், எல்லாம் வரும். ஆனால் பொறுமையாக நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து அமைதியாக அமர்ந்திருக்கும் போது, இங்கே அங்கே ஓடி படபடப்பு இல்லாதபடி வார்த்தையில அமைதியாக உட்கார்ந்திருக்க பழகணும் அப்படின்னா நிச்சயமாகவே அவர் அற்புதமான காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காடைகளை அனுப்பினாரோ, இங்கே பார்த்தா நீங்க காத்தையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. ஆனா இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர்னால நிரப்பப்படும். அவ்வளவுதான். கர்த்தர் செய்வார், நீங்க விசுவாசிங்க. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். உங்க பள்ளத்தாக்கெல்லாம் நிரம்பும், உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வரும், உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். அதனால அந்த ஜிபேயை நோண்டி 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 பணம் வந்துருச்சா பணம் வந்துருச்சான்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பேங்க்ல போய் போய் ஒன்று ஒன்றே நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆனா நம்ம சும்மா புலம்பிக்கிட்டு முறுமுறுத்து கொண்டு இருக்காதபடி நீங்க கர்த்தருடைய இயேசுவே ஆதாரம் என்று சொல்லி கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, என் தேவையெல்லாம் அவர் சந்திப்பார், என்னுடைய தேவையெல்லாம் அவர் நிறைவாக்குவார்னு சொல்லி உங்களோட வேலைகளை நீங்க செய்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையில தியானித்து அவரே என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் உங்களுடைய எல்லா காரியங்களையும் கவனித்து கொள்வார். நாளைக்காக கவலைப்படாதீங்க, அந்தந்த நாளுக்கு அத் அதினதின் பாடு போதும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படி நம்ம விசுவாசிக்க பழகுவோம். நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் அனுபவிப்போம். அதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை சூஸ் பண்ணி இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட விசுவாச வாழ்க்கையை நாம அனுபவிப்போம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதத்தையும் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்ததி சந்ததியாய் பார்க்க போறோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.